ஷூர் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சைக்கியமாக்குறீங்களாங்க? நாங்கள் எல்லாரும் சைக்கியமாக்குறோம். அதே போல் நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு இந்த ரக்கை பாருங்கள், இந்த கோழி ரக்கை இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இது போட்டு நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஒரு சூப்பு செஞ்சு காட்ட போகிறேங்க. அதுக்கு வந்து நம்ம தேவையான பொருள் என்ன எடுத்துக்க போகிறோம்னாக்கா, ஒரு தக்காளி பழம், ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி பாருங்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பூண்டு வந்து நான் இந்த மாதிரி எடுத்துக்கினேன். இது வந்து முழுசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம அதை குழச்சி விட்டாக்கா செம்ம சூப்பராக இருக்குங்க. இது கூட வந்து நான் ஒரு பச்சை மிளகா பாதி, நான் நான் அந்த நீட்டு பச்சை மிளகாக்கும் பாருங்கள், அதில் பாதியாக வெட்டி அதை வந்து நான் இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிறேன். ஓகேங்க, இங்கே பாருங்கள். இப்போ இது எல்லாச்சும் நம்ம அப்படியே எல்லாச்சும் பச்சையாகவே நம்ம கூட்ட போகிறோம். வலா இதை வந்து நம்ம இதில் போட்டுடணும். அங்கே போ இங்கே பாருங்கள், மிளகு கொஞ்சோண்டு போடுறேன், முழு மிளகு முழு மிளகு கொஞ்சோண்டு போடுறேன். இதை வந்து நான் பவுடர் பண்ணி இதில் மறுபடியும் போட போகிறாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம பவுடர் பண்ணிக்குவோம். ரொம்ப பவுடராக ஆக்காமல் கொஞ்சம் ஒன்று குத்தலாக இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னாக்கா அது வந்து அந்த காரமாக நல்லா சூப்பராக இருக்குங்க. வளப்ப இதை வந்து நம்ம அதில் போட்டுடலாம். கொஞ்சமாக வந்து சிபுல் எடுத்துக்குது பாருங்கள், இந்த இது போடுறேன். நீங்கள் வந்து நான் கொத்தமல்லி தான் நீங்கள் போடுங்க, நான் வந்து இப்போ இது கொஞ்சோண்டு போடுறேன். ஒரு சின்ன கரண்டி மஞ்சள் தூள் போடுறேன். அதே போல் ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு ஒரு சின்ன டீஸ்பூன் வச்சுக்கோங்களேன், அந்த கணக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு சீரகத்தூள் போடுறேன். நான் வீடியோ அலிமை பண்ணிக்கிறதா நினச்சிக்கின்னு நான் உப்பு போட்டுட்டேன். சரி, நான் நீங்கள் வந்து உப்பு போட்டுடுங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். வாழாங்க, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா அது வந்து விசில் சத்தம் வரும்போது அந்த சூப்பு தண்ணி வந்து வெளியே வந்துடும். அதனால் வந்து நம்ம அளவோட தண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம வேக வைக்க வேண்டியதான். சரிங்களாங்க? இப்போ வந்து இதை மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சிட வேண்டியதான். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா தக்காளி பழம், வெங்காயம், மிளகுத்தூள், கொஞ்சோண்டு சீரகத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு, அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான சூப்பு இது. வீட்டில் நீங்கள் செஞ்சு குடிக்கலாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. சரிங்க, இதை வந்து நம்ம வேக வைக்க வேண்டியதாங்க. இப்போ இங்கே பாருங்கள், இப்போ இது வந்து ஒரு ரெண்டு விசில் வந்துருச்சு.
ரெண்டு விசில் வந்துக்குது. இப்போ இதில் வந்து நான் என்ன போட போகிறேன்னாக்கா ரெண்டு கரோத்தும் ரெண்டு உருளைக்கிழங்கும் நான் போட போகிறேங்க. இதில் போட்டுட்டு நம்ம வந்து இப்போ இதை கலரி விடலாம். சூப்போட கறி தான் அதிகமாகுது. ஏன்னா வந்து இந்த இந்த குக்கர் வந்து கொஞ்சம் அகலமாக நீட்டாக்காது, தெரியுதுங்களா? லார்ஜாக்கும் லொங்கராக்காது. அதனால தான் வந்து இது வந்து நம்மளுக்கு அப்படி தெரியுது. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னாக்கா இன்னும் ஒரு ரெண்டு விசில் போட போகிறேங்க நான். ஓகேங்களாங்க? ஓகேங்க, இங்கே பாருங்கள். இப்போ மறுபடியும் நான் ரெண்டு விசில் வச்சேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பரான உங்களுக்கு சூப்பு வந்துக்குது பாருங்கள். இருங்க, நம்ம கரண்டியில் அதை எடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பரான கோழி சூப்பு ரெடி. இப்போ என்னுடைய வீட்டில் இருக்கிறவங்க வந்து இதை எப்படி சாப்பிட போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்கவுங்க எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டோம். என் பையனும் என் வீட்டுக்காரன் தான். என் வீட்டுக்காரர் கண்டிப்பாக வந்து இதை சூப்பு சாதத்தில் தான் போட்டு சாப்பிடுவார். நான் சாப்பிட்ற மாதிரி. நான் வந்து எப்படி சாப்பிட போகிறேன்னா இதை வந்து சாதத்தில் போட்டு ஒரு அடி அடிக்க போகிறாங்க. சூப்பரான சூப்பு செஞ்சுக்கிறாங்க, கோழி சூப்பு, chicken soup. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
சரிங்க, இன்னைக்கு நான் உங்களுக்கு சூப்பரான சூப்பு செஞ்சு காட்டிக்கிறேன். சிக்கன் போட்டு உருளைக்கிழங்கு கேரட் போட்டு. இங்கே பாருங்க, ரொம்ப இந்த பாருங்க, ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நல்லா திக்காக அழகாக சூப்பராக வந்துட்டாருங்க. நானும் வந்து இன்னைக்கு இதை வந்து சாதத்து கூட போட்டு ஒரு அடி அடிக்க போகிறேன். நீங்களும் வந்து இந்த சிக்கன் சூப்பை வந்து வீட்டில் செய்யுங்க. பத்து மணி காலையில் அந்த மாதிரி கூட குடிக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சரிங்க, நான் வந்து இதை எப்படி சாப்பிட போகிறேன்னாக்கா சாதத்தில் தான் போட்டு சாப்பிட போகிறேன். சரிங்க, இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த சூ chicken soup, கோழி சூப்பு செஞ்சு காட்டுனதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். நீங்களும் வந்து இதை வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகேங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. ஓகே, பாய்.